ஹாய், ஹலோ, இந்த சிடி உங்களுக்காகத்தான். பெபிள்ஸ் நிறைய விஷயங்களை இதுல சேர்த்திருக்காங்க, உங்க எல்லாருக்கும் பார்த்து படிக்கிறதுக்காக. அப்போ இத பார்க்க ஆரம்பிக்கலாமா? பாருங்க, நாங்க எழுத்துக்களுக்கு கலர் பூசுறோம். இதோ ஏ ஹெச் ஓ. உங்களுக்கு எல்லா எழுத்துக்களும் தெரியுமா சொல்லுங்க?
உயிர் எழுத்துக்கள்.
இது அ. ஆ என்றால் அம்மா. இது ஆ. ஆ என்றால் ஆடு. இது இ. இ என்றால் இலை. இது ஈ. ஈ என்றால் ஈ. இது உ. உ என்றால் உலக்கை. இது ஊ. ஊ என்றால் ஊஞ்சல். இது ஏ. ஏ என்றால் எலி. இது ஏ. ஏ என்றால் ஏணி. இது ஐ. ஐ என்றால் ஐவர். இது ஓ. ஓ என்றால் ஒட்டகம். இது ஓ. ஓ என்றால் ஓடம். இது ஔ. ஔ என்றால் ஔவையார். இது அக். அக் என்றால் அக்ரிணை.
உயிர்மெய் எழுத்துக்கள். க. இது க. உதாரணமாக கப்பல் என்ற வார்த்தையில் வருகிறது. ங. இது ங. உதாரணமாக சிங்கம் என்ற வார்த்தையில் வருகிறது. ச. இது ச. உதாரணமாக சட்டை என்ற வார்த்தையில் வருகிறது. ஞ. இது ஞ. உதாரணமாக ஊஞ்சல் என்ற வார்த்தையில் வருகிறது. ட. இது ட. உதாரணமாக பட்டம் என்ற வார்த்தையில் வருகிறது. ந. இது ந. உதாரணமாக கிண்ணம் என்ற வார்த்தையில் வருகிறது. த. இது த. உதாரணமாக தவளை என்ற வார்த்தையில் வருகிறது. ந. இது ந. உதாரணமாக நத்தை என்ற வார்த்தையில் வருகிறது. ப. இது ப. உதாரணமாக பசு என்ற வார்த்தையில் வருகிறது. ம. இது ம. உதாரணமாக மயில் என்ற வார்த்தையில் வருகிறது.
ய, இது ய. உதாரணமாக முயல் என்ற வார்த்தையில் வருகிறது. ர, இது ர. உதாரணமாக ரயில் என்ற வார்த்தையில் வருகிறது. ல, இது ல. உதாரணமாக கோலம் என்ற வார்த்தையில் வருகிறது. வ, இது வ. உதாரணமாக வண்ணத்துப் பூச்சி என்ற வார்த்தையில் வருகிறது. ழ, இது ழ. உதாரணமாக பலாப்பழம் என்ற வார்த்தையில் வருகிறது. ள, இது ள. உதாரணமாக விளக்கு என்ற வார்த்தையில் வருகிறது. ரா, இது ரா. உதாரணமாக பறவை என்ற வார்த்தையில் வருகிறது. ந, இது ந. உதாரணமாக விமானம் என்ற வார்த்தையில் வருகிறது.
வடமொழி எழுத்துக்கள்.
இது ஜ. உதாரணமாக ஜாடி என்ற வார்த்தையில் வருகிறது. ச, இது ச. உதாரணமாக சர்ப்பம் என்ற வார்த்தையில் வருகிறது. ஷ, இது ஷ. உதாரணமாக புஷ்பம் என்ற வார்த்தையில் வருகிறது. ஹ, இது ஹ. உதாரணமாக ஹனுமான் என்ற வார்த்தையில் வருகிறது. ஷ, இது ஷ. உதாரணமாக திராட்சை என்ற வார்த்தையில் வருகிறது.
எழுத்துக்களை எழுதுவது. இது அ, இது ஆ, இது இ, இது ஈ, இது உ, இது ஊ, இது ஏ, இது ஏ, இது ஐ, இது ஓ, இது ஓ, இது ஔ, இது அக்.
க, இது க. இது ங. இது ச. இது ஞ. இது ட. இது ந. இது த. இது ந.
இது பா. இது ம. இது ய. இது ர. ல. இது ல. இது வ. இது ழ. இது ள. இது ர. இது ந.